அன்பார்ந்தவர்களே, நம்முடைய மதங்களையெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது முக்கியமாக இந்திய மதங்கள், அதில் சமண மதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கின்றது. சமண மதத்தில் கூறப்படுபவை சில கருத்துக்கள் நம்முடைய விவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம். நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக வருவதை நாம் காண்கிறோம். உதாரணமாக நாதன் என்ற வார்த்தை, ஒரு பெயரோடு நாதன் என்று சேர்த்து சொல்லும் வழக்கம் நம்முடைய கிறிஸ்தவ மதத்தில் எப்படி வந்தது? புதுவை மறைமாவட்டத்திலே இருந்த குருக்கள் ஆரம்பத்திலிருந்து ஏறக்குறைய பாதி வரை ஒரு எண்பத்து நான்கு குருவானவர்கள் அவருடைய சொந்த பெயர்களோடு நாதன் என்று வைத்திருந்தார்கள். அந்தோணிநாதர், ஆரோக்கியநாதர், மரியசூசைநாதன், இப்படி பல பெயர்கள் தங்களுடைய பெயரோடு இந்த நாதன் என்பதும் சேர்க்கப்பட்டிருந்தது. அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் இப்படி இந்த நாதன் என்ற வார்த்தை எங்கிருந்து வந்தது, ஏன் இந்த குருவானவர் நாதன் என்ற வார்த்தையை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதை பற்றி நான் கொஞ்சம் ஆராய்ந்தேன். இதை பார்க்கும் பொழுது ஏதோ இந்த எம்இபி ஃபாதர்ஸ், அந்நிய வேத போத சபையை சார்ந்த குருக்கள் மிகுந்த ஆர்ந்த அவர்கள் ஆராய்ச்சியை செய்திருக்கின்றார்கள். அநேக காரியங்கள் திருவள்ளுவர் பற்றியெல்லாம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல் இந்த ஒரு குருவானவருடைய நிலைமை என்ன என்பதை பற்றி ஆராய்ச்சி செய்திருக்கின்றார்கள். அதன்படிதான் இந்த நாதன் என்று பெயர் வந்திருக்க வேண்டும். உதாரணமாக திருமூலர், கிறிஸ்து மாணவ கிறிஸ்துக்கு முன்பு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இருந்தவர் திருமூலர். அவர் சொல்கிறார், இந்த வரியை பாருங்கள். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிலின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்ற தொழுத பதஞ்சலி வியாக்கியவர் என்றிவர் என்னோடு என்மராகுமே. தன்னோடு, அதாவது இந்த திருமூலர் தன்னோடு எட்டு பேர் நாங்கள் இருக்கின்றோம் என்று அவர் சொல்கிறார். அப்போ நந்தியால் பெருமாள்வாள் அவர்கள் திருவருட்சானையால் பொருளை பொருள்மறை கேட்டு போற்றியது என்ன அர்த்தம்னா, மாணவர்கள் அவர்கள் சனகர், சமணந்தர், சுகுந்தரர், சனக்குமாரர், இவர்களெல்லாம் சிவஞான முனிவர், பாதஞ்சாலியார், இவர்களெல்லாம் எட்டு பேரும் கடவுள் அருளால் இருந்தவர்கள். நந்தியுடைய அருளை பெற்ற நாதன். நந்தி அருளாலே நாதன் என்ன அர்த்தம்? நந்தி அருளாலே நாதனாம் பேர் பெற்றோம்.
கடவுளுடைய அருள், நந்தி என்பதை கடவுள் என்று வைத்துக்கொள்ளும், கடவுளுடைய அருளாலே நாங்கள் நாதன் என்ற பெயரை பெற்றோம். என்ன அர்த்தம்னா, இவர்கள் கடவுளுடைய பற்றி முழுமையாக அறிந்து அவரை அவருடைய அருளை பெற்றவர்கள். கடவுளுடைய அருளை பெற்றவர்கள் தான் நாதன். ஆகவே இதை தேர்ந்து நம்முடைய புதுவை மறை மாவட்டத்திலே எம்இபி அன்னி வேதபோத சபை குருக்கள் இந்த நாதன் என்ற பெயரை நல்லதென கண்டார்கள். ஆகவே ஒவ்வொரு குருவானவருக்கும் அந்த பெயர் கொடுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவர்கள் வந்து இந்த வெள்ளை அங்கியை அணிந்தால் ஏதோ வெள்ளைக்காரை அவங்க நாட்டுக்கு நாங்கள் மாற்றி விட்டோம், பழைய இந்திய முறையை விட்டு அந்நிய வாழ்க்கைக்கு போய்விடுவார்கள் என்று அங்கியை கொடுக்க அவர்கள் விரும்ப விருப்பமில்லை. ஆகவே அவர்களுக்கு இந்திய முறையிலே வெள்ளை துணியை கட்டிக்க வைத்து பெரிய தலையில் முண்டாஸ் போட்டு அவர்கள் கட்டியெல்லாம் கட்டியிருந்தார்கள். ஆகவே அந்த உடை, அந்த ஆடை அணிந்து கொண்டு அவர்கள் இந்த பெயரை வைத்து கொண்டிருந்தால் சுலபமாக மக்களோடு பழக முடிந்தது. ஆகவே அதை வைத்து கொண்டு தான் இந்திய குருக்களை அவ்வாறு அவர் வைத்தார்கள். ஆகவே இது ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளவு அந்த பெயரிலே அவ்வளோ முக்கியத்துவம். நாதன், நம்ம ஆழ்ந்து யோசித்து பார்க்க வேண்டும். நாதன் பிறகு படிப்படியாக மறைந்த காரணம், இந்த நாதன் என்ற பெயர் ஞானஸ்நானத்தின் போதே பலருக்கு கொடுக்கப்பட்டது. ஆகவே கிறிஸ்தவரானவர்கள் அனைவரும் பல பேர் ஞானநாதன் என்ற பெயரை வைத்திருந்தார்கள். ஆனால் குருக்கள் அந்த பெயரை கைவிட்டார். அவர்கள் மற்றவர்களைப் போல இந்த உடையை, தங்களுடைய உடையை மாற்றி குருவானவர் போல அங்கியை போடத் தொடங்கினார்கள். ஆகவே இது ஒரு செயல் முக்கியம். அடிப்படையில் இந்த இவர்கள் யார் என்றால், இந்த இந்த சமண மதத்தோடு இவர்களுக்கு தொடர்பு இருப்பதை நான் பார்க்கின்றேன் பல இடங்களிலே. சமண ம சமண மதத்தை சார்ந்தவர்கள் வெளிப்படையாக அவர்கள் இல்லை. அரசர் காலத்தில் தமிழக அரசர்கள், தமிழ்நாடு அரசர்கள் இருந்தபோது அவர்கள் ப பணி செய்தார்கள். ஆனால் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தார்கள். அவருடைய இடமெல்லாம் குகைகளில் குகைகளில் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆகவே அவர்கள் அதாவது மக்களிடம் சாதாரண திருமணமான மக்கள் மட்டும் மத்தியில் அல்ல, குருக்களாக அவர்களெல்லாம் மக்களை வழிநடத்துபவர்களாக, கடவுளுடைய அருளை பெற்றவர்களாக அவர்கள் பணியாற்றினார்கள். அவர் முழுமையாக அவர்கள் கடவுளுக்காக வாழ வேண்டும் என்ற முறையிலே, அதனால தான் அவர்கள் குகையிலேயும் மறைந்து வாழ்ந்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எதிர்ப்பு இருந்தது, அவர்களை எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டிலே அரசர்கள் சிலர் எதிர்த்தார்கள். ஆகவே அவர்கள் மறைந்து வாழ்ந்தார்கள்.